வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். ஒருத்தவங்க என்னென்னா உங்களோட வீட்டையெல்லாம் காமிங்க அப்படின்னாங்க. பாருங்கள், பின்னாடி வயக்காடு இருக்கும். இதாங்க நம்ம பிறந்து வளர்ந்த ஊர். என்னோடய வீடு தான் இப்போ பார்க்க போகிறோம். எங்கள் அப்பா கட்டின வீடுங்க. ஆய ஒரு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டின வீடு, ஓட்டு வீடு தான். வாங்க பார்க்கலாம். இதுதான் வீடு. பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோட்டோ தான் இருக்கும் இங்கே. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது பத்துலாம் சினிமாவில் பாடல் எழுதணும் அப்படின்றதுக்காக நிறைய பேரை போய் ஹாரிஸ் ஜெயராஜு, ஸோ நிறைய பேரை போய் நான் சந்திச்சிருக்கேன். நிறைய ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் வந்து Author அப்படின்னு இருக்குங்களே, எழுத்தாளர்னு இருக்குங்களே, எத்தனை புத்தகங்கள் எழுதுனீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டாங்க. எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்குங்க. சோசியல் மீடியா வந்துட்டாலே நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். நான் வந்து ஒரு அஞ்சு புத்தகம் எழுதியிருக்கேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். மூணாவது புத்தகம் இப்போ தான் வெளியிடுறதுக்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு புத்தகங்கள் வெளியிடப்படும். அப்படி என்ன முதல் புத்தகத்தை பற்றி நம்ம இந்த இதில் பேசிடலாம். முதல் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா தவத்தின் தாகம் அப்படின்ற புத்தகங்க. இந்த இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகம் வெளியிடப்பட்டதுக்காக கொடுக்கப்பட்ட பாராட்டு இது. வெளியிட்டவர் யாருன்னா வெளியிட்டவர் யாருன்னா சி வெங்கடேஷ்குமார், திரைப்பட இயக்குனர். அவர் வந்து நீலம் அப்படின்ற ஒரு படம் வந்து இயக்குனாரு. அது தமிழ் ஈழத்தை பற்றியான ஒரு படம். அது பல பிரச்சனைகளால பாதியிலே நின்றுச்சு. அந்த நீலம் அப்படின்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எடுத்தாங்க. பிரச்சனையினால பாதியோடு நின்ற உடனே அதில் அஞ்சு பாட்டு நான் எழுதியிருக்கேன். அஞ்சு பாட்டுமே பாடலுமே பாடப்பட்டு வெளிவந்த பாடல். படம் வெளியிடாததுனால பாடல்களும் வெளிவரவில்லை, பாதியோடு நின்றுச்சு. பல பிரச்சனைகள். ஏன்னா அப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய மாதிரி கிடையாது. அப்போ வந்து தமிழ் ஈழம் வந்து பெரிய பிரச்சனைக்குள்ளானதாக இருந்ததுனால அந்த படம் எடுக்கவும் முடியலை, வெளிவரவும் முடியலை. இதை வந்து பார்த்தீங்கன்னா உமா சுப்பிரமணியன் ஒரு பாடல் ஆசிரியர், அவங்க தான் வந்து இதை பெற்றுக்கொண்டாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வசீகரன். இவர் தான் என்னுடைய முதல் புத்தகத்தை வெளியிட்ட எனது குரு வசீகரன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பொதிகை மின்னல் அப்படின்ற ஒரு மாத இதழ் நடத்திட்டு வராரு. சரி, புத்தகத்தை காமிப்பா, புத்தகம் எங்க அப்படின்னா வாங்க உள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பல புத்தகங்கள் போக பல புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் அடுக்கி வச்சுருக்கேன். பல புத்தகங்கள் அப்போலே விற்பனை ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு குறைஞ்சது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டா இப்போ என்ன பன்னெண்டு வருஷங்களுக்கு மேலாச்சு. இன்னும் இருக்குங்க புத்தகங்கள். ஸோ புத்தகங்கள்லாம் இங்கே பத்திரமா இருக்குது. எல்லா புத்தகங்களுமே பத்திரமா இருக்குது. இது வந்து கவிதை புத்தகம். நான் பாடலாசிரியர் அப்படின்றதுனால தவத்தின் தாகம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் ஒரு பாடலாசிரியர் அப்படின்றதுனால தான் வந்து கவிதை புத்தகம் எழுத வேண்டியதாயிடுச்சு. அதனால் முதல் புத்தகம் கவிதை புத்தகம். இதை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுல நான் மக மகிழ்ச்சியாக இருக்கேன். அதனால தான் நான் வந்து என்னுடைய பக்கத்தில் வந்து நான் ஒரு Author, எழுத்தாளர் அப்படின்னு போட்டுக்கிட்டேன். நான் ஒரு கவிஞரும் கூட. நான் ஒரே ஒரு பின்னாடி எழுதப்பட்ட ஒரே ஒரு கவிதையை வாச்சிடலாமா? வரதட்சணைகள் கேட்பவனெல்லாம் ஆண்மகன் அல்ல, அது ஊரை கூட்டி கல்யாணத்தில் அடிக்கிற கொள்ள. கட்டிய மனைவி தெய்வம் அவள் மனம் பாடலாமா? தங்கம் தங்கம் என்று அலையாதே பெண்மைக்கு பிறந்த ஆண்மகனே, மனைவியின் இதயத்தை திறந்துபார், கோடி தங்கம் கொட்டி கிடக்குது தமிழ் மகனே. இதுதான் நான் பின்னாடி எழுதப்பட்ட கவிதை. உள்ளுக்குள்ள வந்து நிறைய கவிதைகள் இருக்கு. இந்த புத்தகத்தை பற்றியான விமர்சனங்கள் வேணும்னா நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்லாம் கேட்டிங்கன்னா இந்த புத்தகத்தை பற்றியான விமர்சனம் நான் அடுத்த காணொலியில போடுறேன். நன்றி.